கண்டிப்பா இவங்களோட தான். ஏன்னா நாங்கள் லவ் பண்ணும்போது 10 இயர்ஸ்ல கிட்டத்தட்ட ஒரு 18 டைம்ஸ் மாட்டிக்கிறோம். ஒரு ஒரு தடவை மாட்டும் போதும் அவங்க வீட்டில் ரொம்ப போட்டு அடிப்பாங்க.
ஏய் ஏடா என்னங்கடா எங்களை எல்லாம் பார்த்தா ஊருக்குள்ள அவ்வளவு கேவலமா இருக்கா?
காதலிக்கிற பையன் குடிச்சிட்டு ரோட்ல கிடக்குறான். அதை பார்க்குறப்ப பிரேக்கப் பண்ண தானே தோணும்.
உனக்கு ஏன் இந்த கெட்டண்ணா நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா?
ஸோ அதே மாரி என்னையவே சொல்லிட்டு இருந்தாங்க. அது எனக்கு பின்னாடி மற்றவங்க சொல்றப்போ இன்னும் எனக்கு அது வந்து பாதிச்சிருச்சு.
அதாவது
கிட்டல்ல தொங்கி நம்ம குலகேசல லிங்காகிறத விட இவன் கூட சிங்காகிறது இவ்வளவோ மேலு. ஓ அப்ரோச் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. You are appointed.
10 வருட காதலித்து திருமணம் செய்தவர்கள் ஒரு பக்கமும்,
கேட்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கப்பா.
எப்படா இப்பெல்லாம் கல்யாணம் பண்ணீங்க, 10 வருஷம் எப்படா லவ் பண்ணீங்க முதல்ல அப்படின்னு ஆச்சரியத்தோடு கேட்கக்கூடிய இந்த தலைமுறை பிள்ளைகளும்.
அது எப்படா முடியும்?
காதலிக்க ஆரம்பிச்சப்ப சாதாரணமாக தான் இருந்தது. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே தான் தெரிஞ்சு இது சாதாரண காதல், என் காதல் அதையும் தாண்டி புனிதமானதுன்னு எப்ப தோண ஆரம்பிச்சிச்சு? எந்த
ஏன் இதை உனக்கு சொல்லி ஆகணுமா?
சொல்லுங்களேன்.
சரி சொல்லி தொலை.
பேச ஆரம்பிச்சு ஒரு 7 டேஸ்லேயே வீட்டில் தெரிஞ்சிருச்சு. அப்பவே என்னை அடிச்சு என்னை வந்து மொபைல்லாம் புடுங்கி வச்சுட்டு
வீட்டில் மாட்டிட்டோம். அப்போ வந்து உனக்கு என்ன வயசாயிருச்சு, இந்த வயசுல உனக்கு எதுக்கு லவ் அப்படிங்கிற மாதிரி வீட்டில் பயங்கரமாக அப்போஸ் பண்ணாங்க.
ஏன்னு ஏன் எதுக்காக ஏன் இப்படி செஞ்ச?
ஒரு சந்தர்ப்பம், ஒரு சூழல், ஒரு சம்பவம் ஏதோ ஒன்று உங்களுக்கு இவ்வளோ காதலிக்கிறோமா நம்ம அப்படின்னு ஒரு எண்ணத்தை உருவாக்கியிருக்கோம். அப்பதான் அதுக்கப்புறம் இறுக்கமாயிருப்போம்.
அதுக்கு என்னப்பா
என்ன போட்டு நான் அடப்பு தெரிஞ்சு போவோம். அடப்பு
எல்லாருமே என்கிட்ட சொன்னது உன்னோட ஸ்டேஜ் வேற, அவனோட ஸ்டேஜ், அவங்களுக்கு யாருமே கிடையாது. அப்பா அம்மா அண்ணன் தம்பி யாருமே கிடையாது. எனக்கு வந்து அப்படி இல்லை.
அண்ணே போதுமுனே, நம்ம பிரிஞ்சது போதுமுனே. இதுக்கு தான் அவ்வளவு உரிமையோட அடிச்சா நீ?
என்ன சொன்னாலும் சரி, அந்த லைஃப் வந்து எனக்கு பரவாயில்லைன்னு தான் தோணுச்சு. எப்படி இருந்தாலும் அவங்க கூட இருப்பேன்ல, எனக்கு அது போதும்.
அவசரப்பட்டியம்மா, அவசரப்பட்டியே.
பார்ட் டைமா ஒர்க் பண்ணிட்டு இருந்தபோது மிஷின்ல அடிபட்டு கை கட்டாயிடுச்சு, ரைட் ஹேண்டு. ஸோ அப்போ வந்து எனக்கு இவங்க ஃப்ரெண்டு தான் எனக்கு. அப்போ என்ன பார்க்க வந்து அந்த டவுனாக இருந்த அந்த டைம்ல இவங்க கொடுத்த ஒரு ப்ராமிஸ், நான் லைஃப் லாங் உங்க கூட இருப்பேன் அப்படின்னு சொல்லி இருந்த அந்த அந்த மொமெண்ட்லேருந்தே இவளுக்காக என்ன வேணாலும் பண்ணலாம்டா அப்படின்ற ஒரு இது இருந்துச்சு.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
அதாவது உங்க கை கட்டான பிறகு நான் உங்க கூட இருப்பேன் அப்படின்னாங்க.
ஆமா ஆமா.
அவங்கள பக்கத்துல விடுங்க. ஆக்சுவலா நீங்க கை கட்டான பிறகு தான் காதலே பண்ணிருக்கீங்க. அது வரைக்கும் நண்பர்களாக தான் இருக்கீங்க இல்லையா? கை போயிடுச்சு, நண்பர் தான், காதலிக்கவும் இல்லை. ஆனா அதுக்கப்புறம் எப்படி நான் உங்க கூட இருப்பேன் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தீங்க?
எனக்கு அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு தோணுச்சு. அவங்களுக்கு அது ஒரு பெரிய பெரிய இழப்பு தான். அதை நம்ம பேர் பண்ணிடணும், நம்ம அவங்க கூட எப்பயுமே சப்போர்ட்டாக நிற்கணுன்ற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோதான்.
இங்க பாருங்க, உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
இல்ல, ஆனா நீங்க ஒரு ஃப்ரெண்டாவே இருந்து சப்போர்ட் பண்ணிருக்கலாமே. ஏன்
அது ஃப்ரெண்டாக இருந்தால் நம்ம லைஃப் லாங் கூட சப்போர்ட் பண்ண முடியாதுல்ல.
என்ன மனுஷன்.
4 இயர்ஸ் ஆயிடுச்சு. நாங்கள் ரெண்டு பேருமே என்கிட்டயும் மொபைல் இல்லை. அவங்க எங்கே இருக்காங்க என்ன பண்ணுறாங்கன்னு எனக்கும் தெரியாது. நான் என்ன பண்ணுறேன்னு அவங்களுக்கு தெரியாது.
என்ன
ஓகே, பேசிட்டு இருக்கும் போதை விட பேசாத போது தான் எனக்கு அவங்க மேல இன்னும் வந்து அவங்க இல்லைன்னா இருக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு அவங்க மேல லவ் அதிகமாச்சு.
இந்த மதிப்பு மரியாதை தான் உங்கள்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம்.
எப்படி இந்த 4 வருஷத்தை ஓட்டுனீங்க? அவரை யாரையா லவ் பண்ணியிருக்கலாம், இல்லை அவர் லைஃப் மாறி இருக்கலாம், கல்யாணமே இருக்கலாம், கான்டாக்ட் வேறு இல்லை, என்ன நம்பிக்கையில் இருந்தீங்க?
இங்கே ஏரியா என்ன ஏதாவது ஒரு பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்தினியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கேன். இங்க பாருங்க,
2009 வந்து சேம் ஏஜ் சார். அதுக்கு முன்னாடிலேருந்து லவ் பண்ணிட்டு இருக்கோம். 2009 பார்த்தீங்கன்னா நான் நேஷனல்ஸ் விளையாடுறேன். கபடியில் வந்து நேஷனல்ஸ் விளையாடிட்டு இருக்கேன்.
இப்போ அவன் உன்ட்ட கேட்டானா தேவையில்லாம அதை கொண்டாந்து எதுக்கு இதுல சொல்லுற?
22 ஆகஸ்ட் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டோட கல்யாணம் அன்னைக்கு. ஸோ அதுக்கு முந்தின நாள் வந்துட்டு பெருசாக குடிச்சதெல்லாம் கிடையாது நான் முன்னாடி. அதுக்கு முன்னாடி
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
நானும் அவனும் வந்து சரி ஓகே நீ நைட் பேச்சுலர் பார்ட்டின்னு சொல்லி குடிக்கிறோம். ரொம்ப அதிகமாக குடிச்சிட்டு நடு ரோட்டில் விழுந்து கிடந்தோம் ரெண்டு பேருமே.
ஏன்டா என் பொண்டாட்டி என்னை அடிச்சு அசிங்கப்படுத்திட்டாங்கிற துக்கத்துல இருக்கேன், நீங்க பகுமானமா பஸ்ல வாரீங்களா? பஸ்ல
அவ்வளோ வல்னரபிளாக வந்து நான் போனதே கிடையாது என் லைஃப்பில். அவ்வளோ வல்னரபிளாக வந்து நைட் விழுந்து கிடக்கிறேன் அவன் வீட்டு வாசலில்.
ஓ பொண்டாட்டி விரட்டி விட்டதுக்கெல்லாம் இங்க பஸ் நிறுத்த முடியாதுப்பா, இது கவர்மெண்ட் பஸ். மரியாதையா விளைவிக்க, இல்லைன்னா விட்டு ஏத்தி விட்டு போயிருவேன்.
எனக்கு கால் பண்ணணும்னு தோணுது ஒரே பொண்ணு, ஒரே ஒரு ஆள். எங்கள் அப்பா அம்மா கிடையாது, அவங்க அப்பா அம்மா கிடையாது, வேறு ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. இவளுக்கு கால் பண்ணேன் நைட்.
நீங்க
காதலிக்கிற பையன் குடிச்சிட்டு ரோட்டில் கிடக்குறான். அதை பார்க்குறப்ப பிரேக்கப் பண்ண தானே தோணும்.
உனக்கு ஏன் இந்த கெட்டண்ணா நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா?
அப்போ வந்துட்டு நடு ரோட்டில் தான் இதை லிட்ரலி காலைல 4 மணி வரைக்கும் நான் நடு ரோட்டில் அவங்க அந்த வாசலில் கிடந்தாங்க, நான் பக்கத்தில் உட்காந்துருந்தேன்.
என்னடா சொல்ற, விடிய விடிய அங்கே இருந்தியா?
இந்த ரெண்டு பேருடைய காதல்ல யாருடைய தியாகம் இந்த காதலை உயிர்ப்போடு வச்சு?
அந்த குடிமையை வாயால எப்படின்னே சொல்லுவேன். சரி சொல்லாம போ, உங்ககிட்ட சொல்லாம இந்த நாய் வேற யாருக்கிட்டனே போய் சொல்லு.
கண்டிப்பாக இவங்களோட தான். ஏன்னா நாங்கள் லவ் பண்ணும்போது 10 இயர்ஸில் கிட்டத்தட்ட ஒரு 18 டைம்ஸ் மாட்டிக்கிறோம். ஒரு ஒரு தடவை மாட்டும் போதும் அவங்க வீட்டில் ரொம்ப போட்டு அடிப்பாங்க.
ஏய் ஏடா என்னங்கடா எங்களை எல்லாம் பார்த்தா ஊருக்குள்ள அவ்வளவு கேவலமா இருக்கா?
ஆனால் ஒன் டைம் வந்து ரொம்ப சிவியராக போயிடுச்சு. அவங்க வீட்டில் வந்து ரொம்ப பிரச்சனை ஆகி அவங்க இவங்க ட்ரெஸ்லாம் எடுத்து வெளியே போட்டு துணிலாம் ஆயிடுச்சு, ரொம்ப சிவியர் ஆயிடுச்சு.
மனுஷன் அவங்க ஒரு ஈவு இறக்கம் இல்லாம நடந்துக்கிறாங்க.
ஸோ அடி வாங்கியாச்சு, படிப்பும் படிச்சாச்சு, பொய் சத்தியமும் பண்ணியாச்சு, கல்யாணம் பண்ணியாச்சு.
வெரி குட். எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
அதெல்லாம் தட்ட முடியாது.
ரைட் விடு.
சார் இப்போ எனக்கு வந்து என்ன தோணுதுன்னா, எங்க அப்பா அம்மாக்கு வந்து இவங்க தான் இப்போ முக்கியம்.
நாங்க பார்த்தா கூட இப்படி ஒரு மாப்பிள்ளை பார்த்திருக்க மாட்டோம் சொல்லிருப்பாங்களே.
ஒட்டு கட்டியாடா நாதாரி.
எங்கிட்டே சொன்னானுங்களே, எல்லா வீட்லயும் இது சொல்லுவாங்க. ரைட்டா? அது அப்புறம் வரலாம்.
இந்த இஷ்யூ வீட்டுக்கு தெரியுது, நான் ரிலாக்ஸாக தான் இருக்கேன். பட் ஆனால் இவங்க அப்பா வந்து நடு ரோட்ல நைட் ஒரு 10:30 மணிக்கு ஒரு 5 லிட்டர் சீமனை வாங்கிட்டு வந்து நடு ரோட்ல ஊற்றி கொளுத்த போயிட்டாரு.
ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on charge.
So அதே மாரி என்னையவே சொல்லிட்டு இருந்தாங்க. அது எனக்கு பின்னாடி மற்றவங்க சொல்றப்போ இன்னும் எனக்கு அது வந்து பாதிச்சிருச்சு.
அதாவது
கிட்டல்ல தொங்கி நம்ம குலகேசர லிங்காகிறத விட இவங்க கூட சிங்காகிறது இவ்வளவு மேலு. ஓ அப்ரோச் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. You are appointed.
மண்ணெண்ணெய் இவங்க மேல ஊத்திட்டாங்களா?
இவங்க மேல அவங்க அப்பா ஊத்திட்டாரு.
என் மேல, அதுவும் ரோட்ல சார், பப்ளிக் ரோட்ல.
அட பஞ்சமகா பாவிகளா, எவ்வளவு பெரிய திட்டம் இது! தெரியாம இந்த வீட்டுல வெகுளித்தனமாடா இருந்துட்டேன்.
5 லிட்டர் can எடுத்து என் மேல ஊத்தி தீப்பெட்டி ஒன்று தான் கொளுத்தல சார்.
இனி மேல இந்த மீசக்காரன்ட்ட ரொம்ப சுதாரிப்பா இருக்கணும்பா.
எப்படி கல்யாணம் பண்ணீங்க ரெண்டு பேரும் அப்போ?
ஃப்ரெண்ட்ஸ் வந்து தான் சார், அவரோட ஃப்ரெண்ட்ஸ் தான் ரத்தம் கொடுத்து திருமங்கல்யம் எல்லாம் தங்கத்துல பண்ணி.
சரியான ஐடியாடா. இப்பத்தே என் வாழ்க்கையில ஏதோ ஒரு மூலையில ஒளி தெரியுதுடா.
பவுனோட கிராமோட ரேட் வந்து 375 ரூபா சார். ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரத்தம் கொடுத்தாங்கன்னா 500 ரூபா தருவாங்க சார்.
மச்சான், நீ எனக்காக எவ்வளவு செஞ்சிருக்கடா. ஆனா உனக்கு கொடுக்க ஒரு நிமிஷம் இரு. என்கிட்ட ஒண்ணுமே இல்லையேடா.
ஸோ அது மாதிரி வந்து ஒரு 6 யூனிட் ரத்தம் கொடுத்து என் கல்யாணமே பண்ணி முடிச்சாங்க சார்.
ஃப்ரெண்ட்ஸே?
ஆமா சார்.
ஓ.
ஆனா ஒண்ணே ஒண்ணு தான்டா, என் உயிர். எடுத்துக்கோ, எடுத்துக்கோ மச்சான்.
உயிர் எடுத்துக்க, உயிர் எடுத்துன்னு ஏன்டா என் உயிர் எடுக்கிற?
இப்படி நீங்கள் கேட்ட இவர்களுடைய காதலில் எது உங்களுக்கு எப்படி இது அப்படின்னு ஆச்சரியமாகிறது?
அதேதான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. அதானடா? அதேதான் சொல்லிரவா.
சொன்னாங்க 4 வருஷம் வந்து எதுவுமே டச் இல்லைன்னு. ஆனா இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 4 நாள் நல்லா பேசிட்டு 2 நாள் விட்டுட்டாலே நீ ரொம்ப ஆட்டிடியூட் காமிக்கிற.
ரொம்ப
உங்க மேல வந்து மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்த போறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் சுத்தி நிக்கும் போது கூட என் லவ்க்காக நான் நிக்கிறேன்றது எப்படி அவங்க நின்னாங்கன்னே புரியல.
அங்கதான்டா இருக்கு இந்த ஸ்டைல் பாண்டியோட ட்விஸ்ட்.
என்ன பண்ணிருப்பீங்க?
நானா இருந்தா அப்பா அம்மா சொல்ற பேச்சே கேட்டிருப்பேன் சார்.
எவனையும் நம்ப கூடாதுப்பா, நடு காட்டுல விட்டுட்டு போயிடுறாங்களே.
நம்ம சேரத்துக்காக தானே லவ் பண்றோம். நம்ம உயிரே போயிடுச்சுன்னா அப்புறம் அப்போ அவங்க தனியா அவங்க கஷ்டப்படுவாங்களா? அதுக்கு சேராம தனித்தனியா இருந்து சந்தோஷமா இருந்துட்டு போக வேண்டியது.
தனித்தனியா இருந்து சந்தோஷமா இருந்துக்கலாம்.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
சார், எனக்கு ஃபர்ஸ்ட் 10 வருஷம் லவ் பண்ணீங்களான்றதே ஆச்சரியமா இருக்கு.
அடிப்படையிலே ஆச்சரியமா இருக்கு.
ஐயா, என்னது? பொங்கல் பொங்கல் நிறைய சாப்பிட்டாரா?
உணர்ச்சி வசப்படுறேன்.
ஓஹோ.
எங்களுக்கு நிறைய பிட்ரேயல், நிறைய ட்ரஸ்ட் இஷ்யூஸ் இருக்கு சார்.
ஒய்?
ஏன்னா அந்த ட்ரஸ்ட்டை பிரேக் பண்ணிட்டு போயிடுறாங்க.
உனக்கு அமையுது, எனக்கு அமையல.
ஒரு ஃபினான்ஷியலா ஒண்ணுமே இல்ல, ஒரு பைசா கூட இல்ல. அடுத்த வேளை சாப்பாடுக்கு என்ன பண்ணுவாங்க? இப்ப அடுத்து Dress போடுறதுக்கு என்ன? வைராகியம் எல்லாம் ஓகே, ஆனா ஒரு பைசா இல்லாம எப்படி வந்தீங்க?
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
இல்ல சார், எனக்கு அப்ப காதல் தான் பெருசா தோணிச்சு. சௌரியம் வந்து வசதியெல்லாம் எனக்கு பெருசா தோணல.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
போராட்டத்தோடு காதலுக்காக வாழ்க்கையை தொடங்குறவங்க டச் வுட் நல்லா இருக்கட்டும். இதை விட இப்போ கீழே போனா கூட உங்க காதல் குறையாது.
கண்டிப்பா
நல்லா இருப்படா, போடா. உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
நீங்க அவங்க பொண்ணு பக்கத்துல இருந்து உங்க காதலை பாத்துறீங்க. உங்க அப்பா அம்மா காதலை பாக்குற உண்மையில உங்களுக்கு உள்ளுக்குள்ள எவ்வளவு பொறாமையா இருக்கு?
சார், கண்டிப்பா எனக்கும் அப்படி ஒரு லைஃப் வேணும் சார்.
ஆனா 3 மாசம் 3 வருஷம் தயிர் சாதம் தான் கிடைக்கும்.
பரவாயில்ல சார்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.